வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. சஞ்சய் மிதி வண்டியை 5000 ரூபாய்க்கு வாங்கினாரு. 2 வருஷத்துக்கு அப்புறம் 600 ரூபாய் குறைத்து விற்றார். அப்போ மிதிவண்டியோட நட்ட சதவீதம் என்ன அப்படின்னு 2018 டிஎன்பிஎஸ்சிலையும் 8th old புக்லையும் இருக்குங்க. அதாவது 5000 ரூபாய்க்கு சைக்கிள் வாங்கி வச்சிருந்து 2 வருஷம் யூஸ் பண்ணிட்டு 600 ரூபாய் கம்மியா வித்திருக்காரு. அதாவது 4400 ரூபாய்க்கு வித்திருக்காரு. இப்ப என்ன கேள்வி கேட்கிறான்னா, எவ்வளவு நஷ்டத்துல வித்திருக்காரு? 600 ரூபாய் இவனே சொல்லிட்டான். அப்ப என்ன கேள்வி கேட்கிறான்னா, 5000த்துல 600ன்றது எத்தனை பர்சன்டேஜ்? அவ்வளவுதாங்க. அது ரொம்ப ஈஸி. 600 மேல வச்சுக்கோங்க, 5000 கீழே வச்சுக்கோங்க. அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா, 5000 அசல் இல்லையா, கீழே வந்துருச்சு இல்லையா, அப்போ மேலே 100 பெருக்கணும். அவ்வளோதாங்க சுருக்குனா ஆன்சர். இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். ஓரஞ்சு 5, 12 5 60, 12%. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லையும் கொஷின் பார்த்த அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. குரூப் 4க்கு லாப நட்டத்துல இருந்து ரெகுலரா ஒரு கொஷின் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல ரெண்டாவது கிளாஸ் வந்துட்டோம். மொத்தம் 11 கேள்விகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த 11 கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். முதல் 16வது கேள்வியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்துருவோம். ஒரு LED TV தொலைக்காட்சி விற்பனை விலையானது அதன் அடக்க விலையை போன்று 5/4 மடங்கு எனில் லாப சதவீதம் காண்க. 8th new புக்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி 5/4 அப்படின்னு கொடுத்தாலும் நல்லா கவனிக்கணும். 5:4ன்னு கொடுத்தாலும் மீனிங் ஒண்ணுங்க, அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? புரியுதுங்களா? அதாவது நம்ம பர்சன்டேஜ் கிளாஸ்லயும் சொல்லியிருப்போம். எப்படி சொல்லியிருப்போம்னு பார்த்தா A is to B எப்படி எழுதலாம்னா A by பின்னு எழுதலாம். சரிங்களா? எதுக்கு இதை சொல்றேன்னு உங்களுக்கு புரியும். முதல்ல ஜஸ்ட் இது ஞாபகம் வச்சுங்க. ரேஷியோவில் கொடுத்தாலும் சரி, மேலே கீழே கொடுத்தாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சேம் தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ முதல்ல இங்க பாருங்களேன், 5/4 இப்படி கொடுத்துருக்கானா. இதுல ஃபர்ஸ்ட் என்ன சொல்றான்? விற்பனை விலை. அப்போ இது வித்திருக்காங்க, முதல்ல மேல இருக்கிறது விற்பனை விலை அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது அடக்க விலை கொடுத்துருக்காங்க. அப்ப கீழே இருக்கிறது அடக்க விலை. ஓகேவா? புரியுதா? முதல்ல என்ன கொடுக்குறனோ அது மேலே இருக்கிறது, ரெண்டாவது என்ன கொடுக்குறனோ அது கீழே இருக்கிறது. இது எப்படி சொல்லலாம்னா 4 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு விற்கிறான் அப்படின்னா லாபமா நஷ்டமா? 4 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கி 5 ரூபாய்க்கு வித்தா 1 ரூபாய் லாபம் வருது. கரெக்டு. கேள்வி என்ன கேட்டிருக்கான்? அந்த 1 ரூபாய் லாபம் வருது இல்ல, அது எத்தனை பர்சன்டேஜ்? அப்போ 4 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு விற்கிறேன், 1 ரூபாய் லாபம் வருது. அப்போ 4 ரூபாயில 1 ரூபான்றது எத்தனை பர்சன்டேஜ்? அவ்வளவுதாங்க கேள்வி, முடிஞ்சு போச்சு. அப்போ இது எப்படி போடலான்னா, இப்போ ஷார்ட்கட்லேயே போடுறேன். அந்த 1 ரூபாய் மேலே வச்சுக்கோங்க, மொத்த அமௌண்ட் 4 ரூபாவை கீழே வச்சுங்க. அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கிங்க. 4 ரூபான்றது வாங்க, அதான் அசலு, அப்போ கீழே வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். இதை சுருக்குன ஆன்சர் 1 4 4 25 4 100. நீங்கள் இப்படியும் போடலாம், 4ல் பாதி 2, 100ல் பாதி 50ன்னு போடலாம். இங்கே 2ல் பாதி 1, 50ல் பாதி 25 அப்படியும் போடலாம். சரிங்களா? அவ்வளோதாங்க. 25% ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதே இன்னும் நான் எனக்கு புரியல சார் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, அசலாக கூட பர்சன்ட் நான் ஆன்சர் போட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் கெஸ் ஆகலை, எனக்கு இந்த ஷார்ட்கட் டக்குன்னு வரல அப்படின்னா இதான் நார்மலாக எப்படின்னா அசலாக கூட பர்சன்டேஜ் பெருகலாம். அசல் 4 ரூபாய், ஏன்னா எப்படி அசல் வந்து 4 இந்த மடங்குன்னு கொடுத்துருக்கான், பட் நீங்கள் இதை ரூபாவை வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போது அசல் 4 ரூபாய், அசலாக கூட பர்சன்டேஜ் பெருகலாம். பர்சன்டேஜ் தான் கொஷினில் கேட்டிருக்கான், அதனால எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இது ஈக்குவல் டு லாபம் எவ்வளோ? 1 ரூபாய். அவ்வளோதாங்க. இதான் நம்ம எழுதுகிற மெத்தேட். சரிங்களா? அது பர்சன்டேஜ் கிளாஸ்லேயே சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ தேவை. பெருக்கல் இருக்கிற 4 ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்குமோனா வகுத்தலா மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துடுச்சுன்னா மேலே 100 பெருக்கணும். அவ்வளோதான். இதான் ஸ்டெப்பு. சரிங்களா? பட் நீங்கள் இந்த ஸ்டெப்பு உங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னா டைரெக்டாக வந்துருங்க. ஓகே, புரியுதுங்களா? புரியுது. இப்போ பாருங்க, அடுத்தது ஒரு மாடல் கொஷின். ஒரு பொருளின் அடக்க விலைக்கும் விற்பனை விலைக்கும் இடையே உள்ள விகிதம் 4:5 எனில் லாப சதவிகிதம் 2017 TNPSCல கேட்டிருக்கான். இப்போ பாருங்க, இந்த 4:5ன்னு கொடுத்தாலும் சரி, இல்லை 4/5ன்னு கொடுத்தாலும் சரி, மீனிங் ஒன்றுன்னு நான் சொல்லிட்டேன் ஸ்டார்டிங்லேயே. கரெக்டா? இப்போ பாருங்க, அவன் என்ன சொல்றான்னு பாருங்க. முதல்ல என்ன கொடுத்துருக்கான் நல்லா கவனிங்க. அடக்கு விலை முதல்ல கொடுத்துருக்கான். அப்போ 4:5 முதல்ல என்ன இருக்கு? 4, அதான் அடக்க விலை. புரியுதா? அடுத்தது ரெண்டாவது விற்பனை விலை கொடுத்துருக்கான். அப்ப ரெண்டாவது 5 இருக்கு இல்லையா, அது விற்பனை விலை. அவ்வளவுதான். புரியுதுங்களா? அவன் என்ன கொடுக்குறான்னு லைன் பார்க்கணும். சரிங்களா? மாத்தி போட்டீங்கன்னா கண்டிப்பா கொஸ்டின் தப்பா தான் வரும். சரிங்களா? அப்போ இது எப்படி சொல்லலாம்? 4 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு விற்கிறேன். கிட்டத்தட்ட போன கொஸ்டின் தான். கரெக்டா? 4 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு விற்கிறேன்னா லாபம் தான், 1 ரூபாய் லாபம். ஏன்னா 4 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு விற்றுருக்கேன். அப்போ 1 ரூபாய் லாபம் வருது.
இதே கேள்விதான் 25%. புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? நானா இங்க பாருங்க, இது அடக்க விலையில ஸ்டார்ட் பண்றான், விற்பனை விலையில முடிக்கிறான். இங்க வந்து பாத்தீங்கன்னா விற்பனை விலையில ஸ்டார்ட் பண்றான், அடக்க விலையில முடிக்கிறான். ஸோ இந்த மாதிரி இங்க பாருங்க, இதையும் மறுபடியும் சொல்றேன். 5/4 கொடுத்துட்டோன்னா இதுல முதல் வந்து விற்பனை விலைன்னா மேல இருக்கிறது விற்பனை விலை, கீழே இருக்கிறது ரெண்டாவது அடக்க விலை. சரியா? ஃபர்ஸ்ட் கொடுத்தானா மேலே, ரெண்டாவது என்ன கொடுத்துருக்கானோ அது கீழே, அவ்வளவுதான். சரிங்களா? ரொம்ப ஈஸி. புரியுதா? புரியுது. இன்னொரு கேள்வி 2016 குரூப் 1 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். என்ன கேள்வினா, ஒரு பொருளின் விற்பனை விலையானது அதன் அடக்க விலையில் 4/3 மடங்கு எனில் வியாபாரத்தின் கிடைக்கும் லாப சதவிகிதம் அப்படின்னு கேட்டான். பின்னாகுது 4/3 கரெக்டா? ரைட். இப்போ முதல்ல என்ன சொல்றான்? விற்பனை விலை. அப்போ முதல் மேல இருக்கிறது விற்பனை விலை, அடுத்தது அடக்க விலை கொடுத்துருக்கான். அப்ப கீழே இருக்கிறது அடக்க விலை, அவ்வளவுதான். ஓகே, புரியுதுங்களா? புரியுது. அப்ப இது எப்படி சொல்லலாம்? 3 ரூபாய்க்கு வாங்கி 4 ரூபாய் விற்கிறான். புரியுதா? 3 ரூபாய்க்கு வாங்கி 4 ரூபாய் விற்கிறான்னா 1 ரூபாய் லாபம் வருது. கரெக்டுங்களா? அப்போ 3 ரூபாயில 1 ரூபான்றது எத்தனை பர்சன்டேஜ்? நல்லா கவனிங்க, லாப சதவீதம் தான் கேட்டிருக்கான். லாபம் 1 ரூபாய். அப்போ 3 ரூபாயில 1 ரூபான்றது எத்தனை பர்சன்டேஜ் கண்டுபிடிச்ச ஆன்சர், அவ்வளவுதாங்க. புரியுதா? தெளிவாகுதுங்களா? ஓகே. அப்ப இது எப்படி எழுதலாம்? அந்த 1 ரூபாய் இங்க வச்சுங்க, 3 ரூபாவை கீழே வச்சுங்க. கரெக்டா? அசலோ பர்சன்டேஜும் கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். 3 வந்து அசல் கீழே வந்துடுச்சு, அதனால மேலே 100 பெருக்கிறேன். அப்போ 100 வகுத்தல் 3, இது அடிக்கலாம் இல்லையா? எப்படி அடிக்கலாம்? 1 3 3, 3 3 9, 10ல் 9 போயிடுச்சு, மீதி 1 இருக்கு, பக்கத்தில் போடுங்க, 10ன்னு இருக்கும். 3 3 9, அப்போ 33 வரும். அதாவது 3 3 9, 10ல் 9 போயிடுச்சு, மீதி 1 இருக்குது. அப்போ 1/3, ஐ மீன் 33 1/3%. அவ்வளோதாங்க. இருக்குதா அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக இருக்கும். எங்கிட்ட இருக்குதே? இதோ பாருங்க, ஆப்ஷன் ஏவில் தெளிவாக இருக்கு. தெளிவாக புரியுதுங்களா? இப்போ 8th new புக்கில் இன்னொரு கேள்வி கொடுத்துருக்கான், அதை நான் ஹோம்ஒர்க்காக கொடுக்குறேன், நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இதை அழிச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்க, ஒரு பொருளின் அடக்க விலை மற்றும் விற்பனை விலையின் விகிதம் 5:7 எனில் லாபம் டேஷ் ஆகும். 8th new புக்கில் கொடுத்துருக்கான். இப்ப பாருங்க, முதல் அடக்க விலையா, அப்ப 5 அடக்க விலை, ரெண்டாவது விற்பனை விலையா, ரெண்டாவது இருக்கிற 7 தான் விற்பனை விலை. ஓகேவா? அப்போ 5 ரூபாய்க்கு வாங்கி 7 ரூபாய்க்கு விற்கிறாங்க. எவ்வளோ லாபம் வருது? 2 ரூபாய். அப்போ 5 ரூபாவில் 2 ரூபான்றது எத்தனை சதவீதம்? அவ்வளோதான் கேள்வி. புரியுதா? நான் முக்காவாசி முடிச்சிட்டேன். ஜஸ்ட் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண ஆன்சர் வரும்போது ஆப்ஷன் ஏ 20%, பி 30%, சி 40%, டி 50%. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த கேள்விக்கு போயிடுறேன். புரியுதுங்களா? புரியுது. அடுத்தது 2016 குரூப் 4ல கேட்டிருக்கான். கிட்டத்தட்ட இதே இந்த ஃபார்மேட்ல கேட்டதால நான் இதை போடுறேன், சரிங்களா? அதாவது ஒரு வீட்டின் விலை 15 லட்சத்துல இருந்து 12 லட்சமாக குறைக்கிறது எனில் குறைத்த சதவிகிதம். கொஸ்டின் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதாவது ஒரு வீட்டோட மதிப்பு 15 லட்சம் ரூபாய்ங்க. அவசரம் நான் வித்துடலாம் அப்படின்னு நான் விற்கிறதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்றேன். ஒருத்தர் வந்து நம்மளை கேட்குறாரு, என்கிட்ட 12 லட்சம் தான் இருக்குது, முடிஞ்சா கொடுங்க இல்லைன்னா போங்க அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு வேற அரசு இல்லையா, அவசரம் இல்லையா, அதனால என்ன பண்றாரு, போனா போடுன்னு வித்துடுறாரு. அப்போ 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீட்டை 12 லட்சத்துக்கு வித்துருக்காருன்னா எவ்வளவு குறைச்சிருக்காரு? 5ல 12 போனா 3 லட்சம் ரூபாய் குறைச்சிட்டாரு. கரெக்டா? அப்ப இந்த 3 லட்சம்ன்றது நஷ்டம்தான். ஆனா என்ன கேள்வி கேட்கிறான்னா, அந்த 3 லட்சம் குறைச்சாங்க இல்லையா, அதோட சதவிகிதம். இது இப்படி கேட்கிறான்னா மொத்தம் 15 லட்சத்துல 3 லட்சம்ன்றது எத்தனை பர்சன்டேஜ்? அவ்வளவுதான் என் தியரி முடிஞ்சிருச்சு. புரியுதா? புரியுது. இப்ப என்ன பண்ணலாம், இந்த லட்சத்துக்கு ஜீரோலாம் போட வேணாம், அவன் தேரியா தானே அப்படியே எழுத்தா தானே கொடுத்துருக்கான், அதனால அதை விட்டுருங்க, சரிங்களா? அப்போ நம்ம இப்படி எப்படி சொல்லலாம்னா, 5 ரூபாயில 3 ரூபான்றது எத்தனை பர்சன்டேஜ் இப்படி சொல்றோம். லட்சம் தான் அது, இருந்தாலும் நமக்கு ஜீரோ அடிக்க போகுது, அதனால அதை எடுத்துக்கல. ஓகே, புரியுதா? அப்போ 3 ரூபாய் மேல வச்சிங்க, அதான் கண்டுபிடிக்கணும். எதுல? 5 ரூபாயில அந்த 5 கீழே வச்சிங்க. கரெக்டா? அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்தா மேல 100 பெருக்கணும். 15ன்றது அசல் 15 லட்ச ரூபாய், அதனால கீழே போட்டேன். இப்போ சுருங்க, ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஓர் 3 3 ஐ 3 5, ஓர் 5 5 ஈரஞ்சு 10, 20%. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அட கடவுளே, 2016 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஒண்ணுமே இல்லைங்க இந்த கேள்வி. கரெக்டா? கரெக்டுப்பா. அடுத்த கேள்வி போயிடலாம். 20வது கேள்வி. ரூபாய் 3 லட்சம் மதிப்புள்ள ஒரு மகிழுந்து கார் 2 லட்சத்திற்கு விற்றால் அந்த மகிழுந்து விலை குறைப்பு சதவீதம் காண்க. கிட்டத்தட்ட இதே கேள்விதான். பாருங்க, ஒரு வீட்டோட விலை 15 லட்ச ரூபாயில இருந்து 3 லட்ச ரூபாய் குறைச்சிருக்காங்க. குறைக்கப்பட்ட சதவீதம் என்னன்னு 2016 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். கரெக்டா? இதே கேள்விதான், பட் இதுல மகிழுந்து காருன்னு கொடுத்துருக்கான், வேல்யூ மாத்திருக்காங்க. 3 லட்சத்துல இருந்து 2 லட்ச ரூபாவா குறைச்சிருக்காங்க. அதாவது என்கிட்ட ஒரு கார் இருக்கு, அதோட மதிப்பு 3 லட்ச ரூபாய். இப்போ அவசரம் நான் விற்கிறேன், வாங்குற கஸ்டமர் என்ன பண்றாரு, என்கிட்ட 2 லட்ச ரூபாய் தான் இருக்குது, அதான் என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. இவரும் அவசரமேன்னு வித்துடுறாரு. எவ்வளோ குறைச்சி?
3 லட்ச ரூபாய் மதிப்புள்ள காரை 2 லட்ச ரூபாய்க்கு வித்திருக்காருன்னா 1 லட்ச ரூபாய் நட்டம்னு சொல்லலாம், குறைச்சிருக்காருன்னு சொல்லலாம். கரெக்டா? கரெக்ட். இப்போ என்ன கேள்வி பாருங்க, அது பாருங்க, விலை குறைப்பின் சதவீதம். அப்போ 1 லட்ச ரூபாய் குறைச்சிருக்கான் இல்லையா, அது எத்தனை சதவீதம்? இதை கண்டுபிடிக்கணும்னா இது எப்படி சொல்லலாம்னா, 3 லட்சத்துல 1 லட்சன்றது எத்தனை சதவிகிதம்? இதாங்க கேள்வி. புரியுதுங்களா? புரியுதுப்பா. அப்ப இது எப்படி போடலாம்? இந்த லட்சன்றது ஜீரோலாம் விட்டுருங்க, அடிச்சிடுவோம், அதனால அதை எழுதி வேணாம். அப்போ 3 லட்சத்துல, அதாவது 3 ரூபாயில 1 ரூபான்றது எத்தனை பர்சன்டேஜ்? கரெக்டா? புரியுதுங்களா? புரியுது. அப்போ அந்த 1 ரூபாவை மேலே வைக்கிறேன், 3 ரூபாவை கீழே வைக்கிறேன். ஏன்னா 3 ரூபாயில 1 ரூபாய், அதாவது 3 லட்சத்துல 1 லட்சம் எத்தனைன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறத மேலே வைய, மொத்தத்தை கீழே வைய. அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். 3 லட்சன்றது அசல் கீழே வந்துருச்சு, அதனால மேலே 100 பெருக்கிட்டேன். அவ்வளோதான். இங்க 100 வகுத்தல் 3ன்னு வருது. இது இந்த மெத்தட் இப்படி அடித்தோம், அதாவது 1 3 3 3 3 9. ஸோ இதில் 10ல் 9 போயிடுச்சு, மீதி 1 இருக்கும், பக்கத்தில் போடுங்க. மறுபடியும் 3 3 9ன்னு போட்டுக்கலாம். 10ல் 9 போயிடுச்சு, மீதி 1 இருக்கும், அப்போ 1/3, அதாவது 33 1/3%. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. முடிஞ்சிடுச்சுங்க, அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா பாருங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ அடுத்தது இப்போ 20வது கேள்வி வரைக்கும் வந்துட்டோம். மொதல் கேள்விக்கு வந்துடலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக புரியுதுங்களா? இதெல்லாம் ரொம்ப சிம்பிள். பட் இந்த ரேஷியோவில் கேட்டா இல்லையா, 2 கேள்வி புக்கில் இருக்குதுங்க. ஆனால் வந்து இது வரைக்கும் கேட்கல. மேபி நம்ம குரூப் 4 எக்ஸாமில் இந்த 2 கேள்வி ஒரு கேள்வி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப எளிமை தான். அடுத்ததா 20/4/2023 TNPSCல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். ஒருவர் ஒரு மிதிவண்டியை 600 ரூபாய்க்கு வாங்கி 480 ரூபாய்க்கு விற்றார் எனில் நஷ்ட சதவிகிதம் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன சொல்றாருன்னா, ஒரு சைக்கிளை 600 ரூபாய்க்கு வாங்குறாரு. சரி, ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் 480 ரூபாய்க்கு விற்கிறாரு. விற்கிற ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க. கரெக்டா? அப்போ 600க்கு வாங்கி 480க்கு வித்துருங்க. கிட்டத்தட்ட இது போன மாடல் தான். 3 லட்சத்துக்கு வாங்கி 2 லட்சத்துக்கு வித்தேன். அதுக்கு முன்னாடி வந்து 5 லட்ச ரூபாய் வீட 12 லட்ச ரூபாய்க்கு வித்தேன். அதே மாதிரி தான் 600 ரூபாய்க்கு வாங்கி 480 ரூபாய்க்கு வித்துருக்கேன். எவ்வளோ குறைஞ்சிருக்க? இது குறைத்தல்னு சொல்லலாம், நஷ்டம்னு சொல்லலாம். கரெக்டு தானுங்க? 600 ரூபாய்க்கு வாங்கினீங்க, 480 ரூபாய்க்கு விற்கிறீங்க, 120 ரூபாய் நஷ்டம். கரெக்டா? 120 ரூபாய் குறைச்சிருக்கீங்க. இப்போ என்ன கேள்வினா, அந்த நஷ்ட சதவீதம் 120 ரூபாய் 600ல எத்தனை பர்சன்டேஜ்? அவ்வளோதாயா, முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? இது வந்து லேட்டஸ்ட் கொஸ்டின் 20/4/2023 கேட்டிருக்கோம். என்ன கேட்டிருக்கோம்? 600 ரூபாவில் இந்த 480 ரூபாய்க்கு வித்துருக்கான், 120 ரூபா குறைச்சி. அந்த 120ன்றது எத்தனை பர்சன்டேஜ்? இதான் கேள்வி. கரெக்டா? அப்ப அந்த 120 மேலே எழுதிக்கலாமா? கரெக்டு. மொத்தத்தை கீழே எழுதிக்கலாமா? 600 எழுதிக்கிட்டேன். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டாவே மேலே 100 பெருக்கணும், பெருகிட்டேன். கரெக்டா? இப்போ அடிச்சு கொடுங்க. 0க்கு 0, 2 0க்கு 2 0 கேன்சலா? 1 6 6 2 6 12, 20%. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. அட கடவுளே, என்னப்பா இவ்வளோ ஈஸியாகுதே. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சிம்பிள் கணக்கு. கரெக்டா? புரியுதுங்களா? புரியுதுப்பா. அடுத்த கேள்வி 11வது கேள்வி 8th new புக்லையும் 8/2/2023 கேட்டிருக்காங்க. மழை காலத்தில் போது விற்பனையை அதிகரிக்க கடைக்காரர் விலையை ஒரு குறிப்பிட்ட விலையை ஒருவர் ஒரு மழை சட்டையின் ரூபாய் 1060 இருந்து 901 ஆக குறைத்தார் எனில் அவர் வழங்கிய தள்ளுபடி சதவீதத்தை காண்க. கிட்டத்தட்ட இப்ப 4வது கேள்வியா ஒரே மெத்தட் தாங்க. அதாவது ரெயின் கோட் விற்கிறாங்க, சரி, மழை காலம் நிறைய சேல்ஸ் ஆகணுன்றதுக்காக தள்ளுபடி போடுறாங்க. எப்படி? அந்த கோட்டு வந்து 1060 ரூபாய் விலை, இதை கம்மி பண்ணி 901 ரூபாய்க்கு விற்கிறாங்க. எவ்வளோ கம்மி பண்ணியிருக்காங்க? 159 ரூபா கம்மி பண்ணி விற்கிறாங்க. கரெக்டா? இதை குறைச்சிருக்காங்கன்னு சொல்லலாம், நஷ்டம்னு சொல்லலாம். ஏன்னா 1060 ரூபாவை 901 ரூபாய்க்கு வித்தா நஷ்டம்தான். இல்லை இது தள்ளுபடின்னு சொல்லலாம். எல்லா மீனிங் ஒன்று தான். கரெக்டு தானேங்க? புரியுதா? பட் இதுல என்ன சொல்றான்? தள்ளுபடி சதவீதம் என்னன்னு கேட்கறான். இது எப்படி சொல்லலாம்? நஷ்ட சதவீதம் என்னன்னு கேட்கலாம். இல்லை இது குறைத்த சதவீதம் என்னன்னு கேட்கலாம். எல்லாம் ஒண்ணுதான். கரெக்டா இல்லையா? கரெக்டுப்பா. அப்போ 1060 ரூபாய்க்கு வாங்கி 901 ரூபாய்க்கு விற்கிறேன், 159 ரூபாய் குறைச்சி விற்கிறேன், தள்ளுபடியோடு விற்கிறேன், நஷ்டத்தோடு விற்கிறேன். அடடா, என்னடா இது, சூப்பர். அப்போ இந்த 159 ரூபான்றது 1060ல எத்தனை சதவீதம்? கரெக்டா? கரெக்டுப்பா. அப்போ 159 மேலே வைங்கோ, சரிங்க. அதுக்கப்புறம் கீழே 1060 கொண்டு வந்துருங்க. கரெக்டா? ஏன்னா 1060ல 159 ரூபான்றது எத்தனை பர்சன்டேஜ்? அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். கரெக்டா? 1060ன்றது அசல், கரெக்டுங்களா? அப்போ கீழே வந்துருச்சு, மேலே 100 பெருக்கிட்டேன். அடுத்தது இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்க. அடுத்தது நான் இதில் பாதி 53 அப்படின்னு எழுதுறேன், சரிங்களா? இதை வந்து இங்கே ஒரு இதை அப்படியே பெருக்கிறேன், ஜீரோ ஆகிடும். ஏன்னா நான் பாதியாக மாற்றணும் இல்லையா, அதனால இப்படி மாத்திரம் இல்லை இங்கே கூட இப்படி வச்சுக்கலாம், ரொம்ப ஈஸி. இதை எப்படி வச்சுக்கிறேன் பாருங்க.
இப்போ இதில் பாதி எடுத்துக்கலாம், 10ல் பாதி 5, கரெக்டா? அடுத்தது என்ன பாத்தியா, கீழே 53 இருக்குது, மேலே 159 இருக்குது. அட கடவுளே அப்படின்னு ஒன்றும் பண்ணாதீங்க, கொஞ்சம் யோசிங்க. இப்போ அப்படியே பாருங்க, 53 53 106, 106 ஒரு 53 159. அடடே 3 வாட்டி வருதுப்பா. பாருங்க, 53 53 106, 106 கூட ஒரு 53 கூட்டினா 3 முறை கூட்டினா 159 வருதுங்க. அவ்வளோதான். கொஞ்சம் யோசிங்க, பெருக்கலாம்னு சொல்ல, அடிக்க சொல்ல, கூட்ட சொல்றேன், சரிங்களா? அப்போ இங்கே ஒரு 3 வருது, இங்கே ஒரு 5 வருது, 3 5 5. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சூப்பர். அப்ப அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. அடிக்கும் போது தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அடிக்கணும். எதை அடிச்சா குயிக்காக அடிக்க முடியுமோ அதை எடுத்து அடிக்கணும், சரிங்களா? அடுத்தது 12வது கேள்வி. இதை தான் நம்ம இன்ட்ரோலேயே பார்த்துட்டோம், கரெக்டுங்களா? ஸோ அதனால் இந்த கேள்வி அப்படியே விட்டுற, நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. இதுவும் அதே தான், 5000த்துல 600 ரூபான்றது எத்தனை பர்சன்டேஜ்? ஓகேவா? இன்ட்ரோல பார்த்து தெளிவாக புரியுதுங்களா? அடுத்தது 13வது கேள்வி வந்துடும். 13வது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றான்னு பார்த்தா, ஒருவர் ரூபாய் 1500க்கு ஒரு பழைய மிதி வண்டியை வாங்கி அதில் ரூபாய் 500க்கு பழுதுகளை நீக்குகிறார். முடிவில் அவர் அந்த மிதிவண்டியை ரூபாய் 1800க்கு விற்றார் எனில் அவர் அடைந்த சதவீதத்தை காண்க. இது வந்து 2016 Group 4. சூப்பர், இது Group 4 கொஸ்டின், கரெக்டா? அதாவது ஒரு சைக்கிள் வந்து பாத்தீங்கன்னா 1500 ரூபாய்க்கு வாங்குறாரு செகண்ட் ஹேண்டு. அதுல வந்து ஏகப்பட்ட ரிப்பேர் இருக்குது. கடையில் எடுத்து போய் ரிப்பேர் பண்றதுக்கு கொடுத்தா அவன் ஒரு ஃபேர் பாக்ஸ் ஒரு 500 ரூபாய் ஆகும்பான்றான். சரி சர்வீஸ் பண்ணி கொடுப்பா அப்படின்னு கொடுத்துட்றோம். அப்போ 1500 ரூபாய்க்கு வாங்குறேன், 500 ரூபாய் சர்வீஸ் பண்றேன், 2000 ரூபாய் ஆகிப்போச்சு, கரெக்டா? எடுத்துட்டு வீட்டுன்னு வரேன். வீட்டுக்கு வந்தோடனே திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடை, திடீர்னு வந்து கொஞ்சம் அவசரமாக துட்டு வேணும். சரி இந்த சைக்கிளை விற்று போடலாமே அப்படின்னு போய் விற்றா ஒருத்தன் 1800 ரூபாய்க்கு தான் வாங்குறான். என்ன பண்ணுறது, அவசரமாச்சே, ஏற்றுக்கிடான்னு சொல்லிட்டு 1800 ரூபாய் வாங்கி வந்துடுறோம், சரிங்களா? இப்போ 500 ரூபாய் 1500 ரூபாய் சைக்கிளு, 500 ரூபாய் சர்வீஸு, 2000 ரூபாய். இதில் நீங்கள் விற்றது 1800 ரூபாய். எவ்வளோ குறைச்சிருக்கீங்க? 200 ரூபாய் குறைச்சிருக்கீங்க. இது எப்படி சொல்லலாம்? எவ்வளோ நஷ்டம்? 200 ரூபாய் நஷ்டம். எவ்வளோ தள்ளுபடி? 200 ரூபாய் தள்ளுபடி. எது வேணாலும் சொல்லுங்க, அவன் அப்படிதான் கேட்பான், சரிங்களா? ரைட். இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்கான் பாருங்க, அவர் அடையும் சதவீதத்தை காண்க. நஷ்டம்தான் 200 ரூபாய். இப்போ என்ன கேள்வினா 2000த்துல 200 ரூபான்றது எத்தனை பர்சன்டேஜ்? அவ்வளோதாங்க கேள்வி. புரியுதுங்களா? புரியுதுப்பா. அப்ப இது எப்படி எழுதலாம்? 200 ரூபாய் புரியுதுங்களா? அதாவது 1500 ரூபாய் சைக்கிள் 500 ரூபாய் வந்து ரிப்பேர் பண்ணது 2000 ரூபாய் போச்சு. ஆனால் விற்றது 1800 ரூபாய்க்கு, 200 ரூபாய் கம்மி பண்ணி விற்றுருக்கேன். கரெக்டா? அப்போ அந்த 200 ரூபான்றது 2000 எத்தனை சதவீதம்? இதான் கேள்வி. கரெக்டுங்க தானே? கரெக்டு. அப்போ என்ன பண்ணுறேன், 200 ரூபாய் மேலே வச்சுக்கிறேன், 2000 கீழே வச்சுக்கிறேன். இது அசலு கீழே வந்துருச்சு. அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். பெருகியாச்சு. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், 2க்கு 2 கேன்சல், 10 தான் நிற்குது. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. பாருங்களேன், ஸ்டெப்பே கிடையாதுங்க. கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட், கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. அதனால தான் உங்களை Online Test எழுத சொல்கிறேன். கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும், சரிங்களா? 1க்கு 2 முறை பார்க்கும்போது ஓ இதான் ஏன் கேட்குறான்னு நமக்கு தெரியும். இதில் மதிப்பை மட்டும்தான் மாற்றி கேட்பான், ட்விஸ்ட்லாம் வைக்க மாட்டான். புரியுதுங்களா? ரைட்டுப்பா. அடுத்தது பாருங்க, 14வது கேள்வி. இது 8th old புக்லேயும் இருக்குது, 2018 TNPSCலையும் கேட்டிருக்கான். என்ன கேட்டிருக்கான்னா, ஒரு நபர் ஒரு பழைய மிதிவண்டியை 1250 ரூபாய்க்கு வாங்கி அதனை சீர்படுத்தி 250 ரூபாய் செலவு செய்து அவர் அதனை 1400 ரூபாய்க்கு விற்கிறார். அவரின் லாபம் அல்லது நட்ட சதவீதத்தை காண்க. இதுல லாப நஷ்டம்னு சொல்லிட்டான், பட் ஆப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா லாப நஷ்டம் கொடுக்கல. சில நேரத்துல என்ன பண்ணுவான், ஒரே ஆப்ஷன் எங்க ஆப்ஷன் ஏ 6 2/3% இதை லாபம்னு வைப்பான், பில நஷ்டம்னு வச்சிருப்பான் இதே வேல்யூல. அப்பதான் நீங்க கேர்ஃபுல்லா போடணும், சரிங்களா? ஒரே மாதிரி இருந்தா நீங்க பெருசெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். ஆன்சர் எப்படி வருதோ அதை போட்டு விட்டுடலாம், சரிங்களா? ஏன்னா வெவ்வேறு ஆப்ஷன் இருக்கு. ரைட்டு. என்னன்னா, ஒரு பழைய சைக்கிள் வாங்குறாரு, அது 1250 ரூபா. இதை ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு 250 ரூபா. அப்ப 1250 கூட ஒரு 250 கூட்டினா 1500 ரூபாய் சைக்கிள், கரெக்டா? இப்போ 1500 ரூபாய்க்கு வாங்கின்னு வந்து 1400 ரூபாய்க்கு விற்கிறேன், கரெக்டா? எவ்வளோ கம்மி பண்றேன்? 100 ரூபாய். அப்போ இது நஷ்டம்தான், ஓகேவா? அப்போ இந்த 100 ரூபான்றது 1500ல எத்தனை சதவீதம்? அவ்வளவுதான், இதான் கேள்வி. மொத்த அமௌண்ட்ல 100 ரூபான்றது எத்தனை சதவீதம், இதான் மீனிங். புரியுதுங்களா? மாத்தி போட்டுறாதீங்க. வித்த ரேட்ல நீங்க 100 ரூபாய் கண்டுபிடிச்சீங்கன்னா இந்த ஜென்மத்திலேயே வராது, எந்த ஜென்மத்திலுமே ஆன்சர் வராது. மொத்த அமௌண்ட் நீங்க செலவு பண்ணது எவ்வளோ? 1500 ரூபாய். வித்தது எவ்வளோ? 1400 ரூபாய். எவ்வளோ கம்மி? 100 ரூபாய். அப்போ 1500ல 100 ரூபான்றது எத்தனை பர்சன்டேஜ்? அவ்வளோதான். அப்போ நான் 100 மேலே வச்சுக்கிறேன், இது கீழே வந்து 1500 கீழே கொண்டு வந்துடுறேன். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துருச்சுன்னா மேலே 100 பெருக்கணும், சரிங்களா? அந்த 100 பெருக்கி விட்டுறேன், ஓகேங்களா? இருங்க, 100 பெருக்கிட்டேன், அவ்வளோதாங்க. சுருக்குனா வந்துடுது. 0க்கு 0 கேன்சல், 0க்கு 0 கேன்சல். அதுக்கப்புறம் ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10, மூவஞ்சு 5. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10, 20ன்னு வருது. அதுக்கப்புறம் 20 வகுத்தல் 3ன்னு வருதுப்பா. ஸோ இதை இன்னும் சுருக்கலாம். ஓர் 3 3, 6 3 18, கரெக்டா? 6 3 18னா மீதி எவ்வளோ இருக்குது? 2 இருக்குது, கீழே 3 இருக்கும். அப்போது 6 2/3, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சப்போஸ் 6 2/3 ரெண்டு இடத்துல இருக்கு, உங்களை லாபம் நஷ்டம்னு இருந்தா நமக்கு படிக்கும் போதே தெரியும் 100 ரூபாய் நஷ்டத்துல வித்துருக்கான், அப்ப நட்டம்னு போட்டோம். சரிங்களா? புரியுதுங்களா? புரியுதுப்பா. அடுத்த கணக்கு போயிடலாம். இருங்க, இதை அழிச்சு விட்டுறேன். அழிச்சிட்டு 15வது கேள்வி, அவ்வளோதாங்க. இது உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துறேன். 8th new புக்கில் இருக்கு. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா இது 8th new புக்கில் இருக்குது, இது வரைக்கும் கேட்கல. பட் இதே மாடலில் 2016 குரூப் 4ல் கேட்டிருக்கான். இதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கரெக்டா? என்ன கேள்வினா, ரஞ்சித்து ஒரு துணி துவைக்கும் எந்திரம் வாஷிங் மிஷினை 16,150 ரூபாய்க்கு வாங்குறாரு. மேலும் போக்குவரத்து செலவு அது எத்துன்னு வரணும்ல, அதுக்கு ஒரு 1350 ரூபாய் செலவு பண்றாரு. பிறகு இதனை அவர் 19,250 ரூபாய்க்கு விற்கிறார் எனில் லாப அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க. அவ்வளவுதாங்க. அப்போ நீங்க இந்த ரெண்டு அமௌண்ட்டையும் கூட்டினா மொத்த அமௌண்ட் கிடைக்கும். மொத்த அமௌண்ட்ல இப்ப வித்தது அதிகமா கம்மியான்றது பார்க்கும் போதே தெரிஞ்சுக்கலாம். அதிகமா இருந்தாலும் கம்மியா இருந்தாலும் இதை ரெண்டுத்தையும் கழிச்சு அந்த அமௌண்ட்டை இந்த மொத்த அமௌண்ட்டுக்கான பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான். நான் சொல்றது புரியுதுங்களா? தெளிவாக இவ்வளோ கேள்வி புரிஞ்சா ஈஸி தான். ஆப்ஷன் ஏ 9%, பி 10%, சி 11%, டி 12%. போட்டு பாருங்க. வரணும்னா சொல்லுங்க, எந்த கணக்கு டவுட்டோ நம்ம அடுத்ததாக தனியாக ஒரு கிளாஸே போட்டுக்கலாம். பட் எனக்கு புரியுதுன்னா மறக்காம 2 கொஸ்டின் தான் ஹோம் மார்க் கொடுத்துருக்கேன். ஸோ அது இப்போ 15ன்னு போட்டு அதுக்கு ஆப்ஷன் ஏ 9% இல்லை பி 10%ன்றத போடுங்க. அப்போ தான் அதை வெரிஃபை பண்ண முடியும். நீங்கள் பாட்டு அப்படியே போட்டால் எனக்கு தெரியாது இல்லையா? அதனால கரெக்டாக போட்டுருங்க. அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.